Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் பூஜை செய்யும் போது இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டாலே போதும், கட்டாயம் உங்கள் பூஜை அறையில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கின்றது என்பதை நீங்கள் உணரலாம். அது என்ன சத்தம், எப்படியெல்லாம் கேட்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளிகள் ரூபத்தில் பேசாமல் மற்ற ரூபங்களில் உங்கள்கிட்ட உங்கள் குலதெய்வம் பேசுகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் வந்து வீட்டில் விளக்கு ஏற்றி வைக்கும்போது அந்த விளக்கின் சுடர் வந்து வெள்ளை நிறத்தில் எரிஞ்சிச்சு அப்படின்னாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட குலதெய்வம் அந்த தீப ஒளியில் இருக்குது அப்படிங்கிறது. ஒரு சிலர் இன்னமும் கேட்குறது, தலைவாசலில் குலதெய்வம் இருக்குது, அதாவது தலைவாசலில் பள்ளி இருக்குது, சத்தம் போடுது, ஆனால் வீட்டுக்குள்ளே வரவே மாட்டுது, வீட்டுக்குள்ளே சத்தமே கேட்க மாட்டுது அப்படிங்கிறப்ப உங்கள் குலதெய்வத்தின் அது வந்து உங்கள் முன்னோர்களோட வழிபட்ட ஒரு வழிபாட்டுக்கான பலன் தான் உங்கள் தலைவாசல்ல இருந்து நான் என் பிள்ளையை நான் காப்பேன் அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வத்தின் வாக்காக இருக்கும். அதனால தான் எப்போதுமே தலைவாசலில் குலதெய்வம் வந்து பள்ளி ரூபத்திலிருந்து சத்தம் கேட்கறது. அது வீட்டுக்குள்ளே வரல அப்படிங்கிறது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் நீங்கள் பூஜை செய்யும்போது சாதாரணமாக உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு விளக்கேற்றி ஒரு பத்தி ஏற்றி வைக்கும் போதும் இந்த சத்தங்கள்லாம் உங்களுக்கு கேட்டுச்சு அப்படின்னாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் பூஜை அறையில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கின்றது, உங்கள் குலதெய்வம் நிறைந்திருக்கின்றது அப்படிங்கிறத. முதல் சத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி ஓசை கேட்பது. அதாவது நீங்கள் மணி அடித்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே நீங்கள் விளக்கு ஏற்றும் போது மணியின் சத்தம் கேட்பது, சங்கின் ஒலி கேட்பது, இந்த இரண்டு ஒலிகளும் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் விளக்கு ஏற்றும் போது கேட்டுச்சு. இது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் விளக்கு ஏற்றும் போது கரெக்டாக உங்கள் செல் அடிக்கிறதா இருக்கட்டும், செல்லில் சத்தம் கேட்குறதா இருக்கட்டும், ஒரு மங்கள ஒலிகள், மங்கள பாட்டுகள் கேட்குறது, இது அனைத்துமே தெய்வ சக்தி நிறைந்திருக்கின்றது உங்கள் பூஜை அறையில் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகம், சின்ன சின்ன குருவிகள், பல்லிகள், மயில் சத்தம், சேவல் சத்தம் இதெல்லாம் கேட்டுச்சு அப்படின்னாலே உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கின்றது. என்னங்க காக்கா சத்தம்லாம் கேட்குறதெல்லாம் ஒரு தெய்வ சக்திக்கான அறிகுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காகத்தின் சத்தம் கேட்பது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதாவது நீங்கள் பூஜை செய்யும்போது காகம் வந்து கரைஞ்சிச்சு அப்படின்னா உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கின்றது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மயில் சேவல்லாம் வந்து சத்தம் கொடுக்குது அப்படின்னா முருகனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பள்ளி ரூபத்தில் உங்கள் குலதெய்வம் முதல் இஷ்ட தெய்வம் வரை அனைத்து தெய்வங்களும் பள்ளி ரூபத்தில் வந்து பேசும். அதே போல தான் குருவிகளில் ஒரு நல்ல சக்தி வீட்டில் இருந்தால் மட்டும்தான் இந்த உயிரினங்கள்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளேயே முதல்ல வரும். இதோட சத்தம்லாம் நீங்கள் பூஜை பண்ணும்போது கேட்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கின்றது.
மூன்றாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விளக்கு ஏற்றும் போது காலையில் அந்த கூட்டுவாங்க பார்த்தீங்களா, வாசல் கூட்டும்போது அந்த கூட்டுற சவுண்டு, விளக்கமாறின் சவுண்டு கேட்பதும் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்னங்க இதெல்லாம் ஒரு சத்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்ஷ்மி தாயார் வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய விளக்கமாறில் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. எந்த இடத்துலலாம் சுத்தமாக இருக்கின்றதோ அந்த இடத்துலலாம் லக்ஷ்மி தாயார் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. அதே போல் இந்த விளக்கமாறின் சத்தம் உங்களுக்கு கேட்குறது உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இது போல் சத்தம்லாம் எங்கள் வீட்டில் கேட்டுட்டு தாங்க இருக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பெருசாக எதுவுமே செய்ய வேணாம். அன்றாடம் உங்கள் வீட்டில் ஒரு வேளையாவது விளக்கு ஏற்ற பாருங்கள். காலை மாலை 2 நேரமும் கட்டாயம் விளக்கு ஏற்றுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா விளக்கு ஏற்றுற வீடு வீணாக போகவே போகாது. இல்லைங்க எங்களால் முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் காலை நேரத்தில் மட்டும், அது காலைல நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்களோ குளிக்கிறீங்களோ குளித்து முடித்த கையோடு உங்கள் பூஜை அறையில் வந்து உங்கள் முன்னோர்களின் வழிப்படி எத்தனை விளக்கு உங்கள் பூஜை அறையில் ஏற்றுறீங்களோ அத்தனை விளக்கும் ஏற்றுங்க. முடியாத பட்சத்தில் காமாட்சி விளக்கு குலதெய்வத்திற்காக தனியாக மண்ணகல் விளக்கு 2 விளக்கு மட்டுமாவது ஏற்றி வச்சு உங்கள் குலதெய்வம் படம் இருந்தால் படத்துக்கு அல்லது உங்கள் இஷ்ட தெய்வ படத்திற்கு ஏதோ ஒரு கற்கண்டோ ஒரு சாக்லேட்டோ வச்சு ஒரு 2 பத்தி ஏற்றி வச்சு மனதார இந்த நாள் எங்களுக்கு சிறப்பாக அமைய ரொம்ப நன்றி, இந்த அளவுக்கு எங்கள் வாழ்க்கையை ரொம்பவே சிறப்பாக்கியிருக்கீங்க, அதற்கு நன்றி.
இதை மட்டும் நம்ம செஞ்சாலே போதும், கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் முதல் இஷ்ட தெய்வம் வரை அனைத்து தெய்வங்களின் அனுகிரகம் உங்கள் வீட்டில் இருக்கும். உங்கள் வீடே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட உங்கள் வீடே ஒரு பார்க்க ரொம்பவே மங்களகரமாக இருக்கும். உங்கள் வீடு மங்களகரமாக இருந்தால் உங்கள் வீட்டில் உள்ளவர்களும் நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு தொழிலும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.